ஒருக்கா நீங்கள் மாறி போடலாம், மாறி போட்டதுக்கு நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே நியாயப்படுத்தலாம். ஆனால் அடுத்தடுத்த தேர்தலிலே அதே செய்தியை கொடுக்கிற வகையிலே நம்முடைய மக்கள் வாக்களிக்க போடுமாக இருந்தால் நாங்கள் அதை ஒரு தவறு விளங்கிக் கொள்ளாமல் எதிர்பாராமல் அவர்கள் மாறி போட்டிருக்கிறார்கள். அது புலியான ஒரு படத்தை மட்டும்தான் கொடுத்திருக்கிறதே தவிர மக்கள் கொள்கையை விடவில்லை, கைவிடவில்லை என்று சொல்லி நாங்கள் நியாயப்படுத்த முடியாது. அதை எவரும் நம்ப போறதில்லை. ஆக இந்த தேர்தல் தமிழ் மக்களுடைய தலைவிதியை தீர்மானிக்க போகின்ற தேர்தல்.
வாக்களிக்க முன்.
நமது பாராளுமன்ற அதிகாரம், மாகாண அதிகாரம், மற்ற சில்லறைகளுடைய அதிகாரங்கள் எல்லாம் 6ஆம் தேதியோடு பறந்துவிடும் சகோதரர்களே. நானும் பொறுமையாக இருக்கின்றேன், 6ஆம் தேதி வரைதான். 6ஆம் தேதிக்கு பிறகு இந்த சில்லறைகள் யாரும் இந்த மண்ணில் நடமாடக்கூடாது சகோதரர்களே. நீங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட வேண்டும். இது எங்களுடைய ஆட்சி. மட்டக்களப்பு மாவட்டத்திலே எங்களுடைய ஆட்சி தான் இடம்பெறுகிறது. அதை மிக தெளிவாக மீண்டும் நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன்.
வாக்களிக்க முன்.
வரலாறு உங்களுடைய கையிலே மிகப்பெரிய ஒரு ஆயுதமான வாக்குச்சீட்டை தந்திருக்கிறது. இது உங்கள் கையில இருக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு காலப்பதிவு. தயவு செய்து பிழைகளை விடாதீர்கள். பல பேர் பலவிதமான கருத்துக்களை கதைக்கட்டும். எங்கள் கட்சியில இருக்கின்றவர்கள், எங்கள் கட்சியோடு உழைத்தவர்கள் கூட சிலர் தடம் மாறி நிற்கிறார்கள். தேர்தல் முடியட்டும், காத்திருக்கிறோம். வரலாறு அவர்களுக்கு நல்ல பதிலை சொல்லும். ஆகவே அன்புக்குரியவர்களை, இந்த தேர்தல் ஒரு விடுதலைக்கான தேர்தல். விடுதலைக்கான தேர்தலில் அபிவிருத்தி என்பதை எங்களால் முடியும். கடந்த காலங்களில் செய்திருக்கிறோம்.
வாக்களிக்க முன்.
இந்த உள்ளூராட்சி சபை உங்களுக்கு சமஷ்டியையோ தன்னாட்சியையோ பெற்றுத்தரப்போவதில்லை. அப்படி பிரச்சாரம் செய்கிறார்கள். எங்களுக்கு வாக்களிங்கள், நாங்கள் தன்னாட்சியை கொண்டு வருவோம், தனிநாட்டை கொண்டு வருவோம், சுயாட்சியை கொண்டு வருவோம், சமஷ்டியை கொண்டு வருவோம் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் அது இல்லை. அதுக்கு சில தேர்தல்கள் இருக்குது, பாராளுமன்ற தேர்தல். அதுகளில் நாங்கள் அரசியல் கோஷங்களை வைத்து மக்களின் வாக்குகளை பெற்று அதற்காக போராடி, அதை அடைவதற்காக போராடுவது.
வாக்களிக்க முன்.
எல்லோருமே மரத்துக்கு வாக்களிங்கள், எல்லோருமே மரத்துக்கு வாக்களிங்கள் என்று ஏன் சொல்கிறோம் என்றால், எல்லோருமே மரத்துக்கு வாக்களிக்கின்ற போதுதான் இந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய ஆட்சியை, இந்த குட்டி பாராளுமன்றத்துடைய ஆட்சியை இந்த தேர்தல் ஆணையாளர் நமக்கு தருவார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலிலே முஸ்லிம் காங்கிரசுடைய ஆதரவை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காக பெரிய சதிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு தேசிய மட்டத்திலே.
வாக்களிக்க முன்.
இன்றைக்கு மக்கள் கண்ட கனவு, இந்த நாட்டில் இருக்கின்ற நாட்டை நேசிக்கின்றவர்கள் இருக்கின்ற கனவு, நாங்கள் கண்ட கனவு, எல்லா கனவுகளும் இன்றைக்கு நனவாகுகின்ற யுகம் ஒன்று உருவாகி இருக்கின்றது. உண்மையான சமத்துவத்தை கட்டியெழுப்பது இந்த நாட்டின் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒரு கொடியின் கீழ் கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம், குறிக்கோள். ஆனால் எங்களுடைய அரசாங்கம் உருவாக்கப்பட்ட பிறகு 200 வருடங்களுக்கு பிறகு தோட்ட தொழிலாளர்களுடைய முகங்களில் மகிழ்ச்சி, தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம், தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படுமாக இருந்தால் அது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழே ஆகும். அதனால் அந்த அரசாங்கத்தினுடைய வெற்றி என்பது இனி யாராலும் எவராலும் அசைக்க முடியாத வெற்றி என்பதை இந்நாட்டு மக்கள் நன்கறிவார்கள்.
வாக்களிக்க முன்.